மதுரை மக்கள் ஆர் எஸ் எஸ்க்கும் சங் பரிவார் கும்பல்களுக்கும் எதிராக ஏன் வந்து திரண்டு எழுந்திருக்கிறாங்க? உயர் நீதிமன்ற மதுரை கிளைய ஏன் முற்றுகையிடணும்? உண்மையிலே வந்து மதுரை மக்களுக்கு கார்த்திகை தீபம் ஏற்றணும்னா அவர்கள் ஏன் வந்து இதற்கு ஆதரவாக வரவில்லை? இதனுடைய பின்னால இருக்கக்கூடிய சதிவலைகள் என்ன? மதக்கலவரத்தை உருவாக்குறதுக்காக இவர்கள் என்னென்ன திட்டங்கள் இதுல வச்சிருக்கிறாங்க? ரெண்டு நாளைக்கு முன்னால மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் Thiruparankundram மலையில இருக்கக்கூடிய அந்த தர்காவுக்கு முன்னால கார்த்திகை தீபம் ஏற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்து வழங்குறார். இது சட்டத்திற்கும் நீதிமன்ற நடைமுறைக்கும் எதிரானது. ஏன்னா காலகாலமாக இந்த வழக்குல அவர்கள் சொல்லிக் கொண்டு வரக்கூடிய தீர்ப்பு, அங்க தர்கா இருக்கிறது, இங்க உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு. இரண்டு சமூகத்தினரும் அவர்களுக்குள்ளால எந்த பிரச்சனையும் இல்லாம அவரவர் வழிபாடுகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த நிலையை தொடரணும். புதிதாக ஒரு இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு அனுமதிக்க முடியாது. இதைத்தான் இவர்கள் வந்து காலகாலமாக நீதிமன்றங்கள் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனா இதற்கு எதிராக எப்படியாவது இங்க ஒரு கலவரத்தை உருவாக்கிறணும், மத நல்லிணக்கத்தை கெடுக்கணும், அதன் மூலமாக ஒரு அரசியல் லாபத்தை ஈட்டணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார் கும்பல்கள் வந்து தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கு. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அவசியம் இல்லை. அது அங்க இருக்க மக்கள் அதை விரும்பல. நாங்க தாய் பிள்ளையாக பழகிட்டு இருக்கோம், உறவாடிட்டு இருக்கோம், இதுல இதெல்லாமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் மதுரை மக்கள் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறது. அதனால தான் இந்த மதுரை மக்களை வந்து கடையடைப்பு வேலை நிறுத்தம் பண்ணணும், கடையை அடைங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தின பிறகு கூட யாருமே கடையை அடைக்கல. Thiruparankundram முழுவதுமாக கடைகள் திறந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு எதிராக, இந்த தீர்ப்புக்கு எதிராக மத நல்லிணக்க அமைப்புகள் அங்க போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் இவர்கள் சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த தர்காவுக்கு முன்னால இருக்கிறது தீபத்தூண். அந்த தீபத்தூண்ல ஏன் தீபம் ஏற்றப்படலை? இதையே வந்து இந்த சங் பரிவார் கும்பல்கள் பத்திரிகைகள் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கு. தீபத்தூணில் தீபம் ஏற்றப்படவில்லை. அது வந்து ஒரு தீபத்தூணே கிடையாது. ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டுல பிரிட்டிஷார் இங்க வந்து இருக்கும்போது நில அளவைக்காக அவன் வந்து சென்னையிலிருந்து இமயமலை வரைக்கும் போட்ட நில அளவை கல் வில்லியம் லாம்ஸ்டர் தலைமையில தான் இந்த வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. இதை வந்து the great ட்ரினோமெட்ரிக்கல் சர்வே அப்படின்னு சொல்லி இது வந்து சொல்லப்படுகிறது. அப்ப இந்த கல் வந்து இந்தியா முழுவதும் அங்கங்க இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அந்த கல்லை இது ஒரு தீபக்கல், இது பிரிட்டிஷாருடைய ஆட்சிக்கு முன்னால வந்து கொளுத்தப்பட்டது.
இரண்டாம் உலகப் போர்ல வந்து இது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டது பாதுகாப்பு காரணமாக. என்ன பாதுகாப்பு? அப்ப திட்டமிட்டே ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான பொய்களை வந்து புனைஞ்சு வச்சுட்டே இருக்கிறீங்க. இந்த ஆர்எஸ்எஸ் காரங்க தாக்கல் பண்ண இந்த மனுவிலே அதற்கான ஆதாரங்களை வந்து கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா அவங்க வழங்கி இருக்கக்கூடிய அந்த ஆதாரத்திலேயே நாயக்கர் கால கல்வெட்டுல இந்த Thiruparankundram மலையில பாதி அளவுக்கு போகும்போது அங்க ஒரு தீபத்தூண் இருக்கு அப்படிங்கிற குறிப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல பிஹெச்டி ஆதாரங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாலதான் அந்த தீபம் ஏற்றப்பட்டதற்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது. ஆனா இந்த சங் பரிவார் கும்பல் எப்படியாவது இந்த மலையை கையகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில வந்து இவர்கள் இதற்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க மதுரையில. காவல்துறையினர் வந்து இதற்கு அனுமதி கொடுக்கல, நீதிமன்றத்துல போய் அதுக்கு அது அனுமதி வாங்குறாங்க. எப்படி மதத்துவேசம் எதுவும் நாங்க பேச மாட்டோம், மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில எந்த விஷயங்களையும் ஆட்சேபனைக்குரிய விஷயங்களை நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துட்டு அவர்கள் போராட்டத்தை நடத்துறாங்க. அங்க ஹெச் ராஜா என்ன பேசுறாரு? நாங்க Thiruparankundramத்தை அயோத்தியாக மாற்றுவோம், இது அதற்கான ஒரு தொடக்கம் தான் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல இந்த பிரச்சனை வந்து எழுப்பப்படுகிறது. இந்த கேஸ் வந்து போகுது. இந்த கேஸ்ல அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கோவிலினுடைய இடம் கோயிலுக்கு, தர்காவினுடைய இடம் தர்காவுக்கு, அவரவர்களுக்கு உரிமையான இடத்துல அவர்களுடைய வழிபாடை வந்து நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் வந்து சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே இந்த தர்காவில் ஆடு கோழி வெட்டுறது இந்த மாதிரியான சடங்குகள்லாம் அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சடங்குகளுக்கு தடை விதிச்சிருக்கு. அவர்கள் என்ன இந்து கோயிலில் வந்த ஆடு கோழி வெட்டுறாங்க, அவர்களுடைய இடத்துல அவர்களுக்கு சொந்தமான இடத்துல அவர்கள் வந்து ஆடு கோழி வெட்டுறாங்க, அதை வந்து அனுசரிக்கிறாங்க. இது உங்களுக்கு எந்த வகையில பிரச்சனை? இதை மிகப்பெரிய பூதாகரமாக ஆக்கி அதற்கான தடையை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நீங்க வாங்கியிருக்கக்கூடிய இந்த உத்தரவு கூட தர்காவிலிருந்து பதினைந்து மீட்டர் தள்ளி, தர்காவுக்கு நேர் முன்னால, அப்படி ஏன் உங்களுக்கு செய்யணும்? அப்படி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஏற்கனவே இது வந்து வழக்கமாக இருந்தது அப்படிங்கிறதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால வந்து தீபத்தை ஏற்றிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கிற பொழுது வலுக்கட்டாயமாக இன்னொரு இடத்துல, அதுவும் ஒரு தர்காக இருக்கக்கூடிய இடத்துல போய் ஏற்ற வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுந்திருக்கு. இதற்கு எதிராகத்தான் மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கிளர்ந்தெழுந்திருக்கிறாங்க. அங்க மிகப்பெரிய போராட்டத்தை மத நல்லிணக்க குழுக்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுமே என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, இதுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது, வெளியாட்கள் வந்து இந்த பிரச்சனைகளை எழுப்புறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. வெளியாட்களுக்கு அங்க என்ன வேலை?
இப்ப ராம ரவிக்குமார் யாரு? சென்னையில இருக்கக்கூடிய ஒரு இந்துத்துவவாதி. இந்த சென்னையில இருக்கக்கூடிய இந்துத்துவவாதி மதுரையில போய் இப்படி ஒரு பிரச்சனையை எழுப்பி இப்படி ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்கு திட்டமிட வேண்டிய காரணம் என்ன? அதுலதான் நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகம், மிகப்பெரிய கேள்விகளுக்கும் எழுது. அது மட்டுமல்ல, இந்த நீதியை வழங்கி இருக்கக்கூடிய ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஏற்கனவே மிகப்பெரிய ஆட்சேபனைக்குரிய தீர்ப்புகளை வந்து வழங்கி இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு டெல்லியில பாராளுமன்றத்துல வந்து டி ஆர் பாலு அவர்கள் ஜி ஆர் சாமிநாதன் என்கிற ஆர் எஸ் எஸ் நீதிபதி தமிழகத்துல மதக்கலவரத்தை உண்டாக்குறதுக்கான வேலையை செய்கிறாரு, அங்க இருக்கக்கூடிய சுமூகமான நல்லிணக்கத்தை வந்து கெடுக்கிறதுக்கான வேலையை செய்கிறாரு ஒரு தீர்ப்பின் மூலமாக அப்படிங்கிறத பாராளுமன்றத்திலேயே வெளிப்படையாக வந்து பேசுறார். அப்போ அந்த அளவுக்கு ஜி ஆர் சாமிநாதனுடைய அந்த நடவடிக்கைகள் இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஜி ஆர் சாமிநாதனே நேரடியாக பேசினது, நான் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் அப்படிங்கிறத. ஏற்கனவே தமிழக அரசு வந்து அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு பணி நியமனம் கொடுத்தா நானே கருவறைக்குள்ளால போக முடியாது, அப்படி இருக்கும்போது இந்த ஜாதியினர் எப்படி வந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு ஜாதியினுடைய வர்ணாசிரமத்தினுடைய அடிப்படையில அங்க பணி நியமனத்தை வந்து செய்கிறார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஜி ஆர் சாமிநாதனுக்கு எதிராக வந்து நம்ம பேச முடியும். இவர்கள் குறிப்பாக என்ன திட்டமிடுகிறார்கள் சொன்னா, எப்படி வந்து பாபர் மசூதி இடித்து தகர்க்கப்பட்டதோ அதே நிலைமையை இங்க உருவாக்குறதுக்காக திட்டமிடுறாங்க. ஹெச் ராஜா சொன்னதும் அதே விஷயம்தான். அதே விஷயத்தினுடைய அடிப்படையில தான் இவர்கள் இவர்களுடைய காய்களை வந்து நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் தெளிவு. இதற்கு எதிரான வன்மையான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்துக் கொண்டிருக்கிறது. மிகவும் துணிச்சலான நடவடிக்கைகள் அது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? மதுரை மக்களுடைய வளர்ச்சிக்காக மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்பது மெட்ரோ ட்ரெயினை தாங்க, எய்ம்ஸை கொண்டு வாங்க அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை தான் மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர்கள் என்ன பண்றாங்க? இந்த மத பிரச்சனைகள்ல கோயில் பிரச்சனைகளை எடுத்து அதற்கு எதிரான வேலைகளை வந்து இங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த முன்னேற்றமான விஷயங்களுக்கு இப்போ மத்திய அரசாங்கம் எய்ம்ஸை வந்து இங்க கொடுக்கல, மெட்ரோ ட்ரெயினை கொடுக்கல, மக்களுடைய பெருக்கம் குறைவாக இருக்கு, மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதுனால நாங்க அதை கொடுக்க முடியாது அப்படிங்கறத சொல்லுது. இதை விட குறைவாக மக்கள் தொகை இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் வந்து இந்த மெட்ரோ ட்ரெயினை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சிட்டிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இதற்கு எதிராக இந்த ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஏன் போராடல?
ஏன் அவர்களுடைய அரசாங்கத்துல பேசி இந்த திட்டங்களை வந்து கொண்டு வரல? இவர்களுக்கு இங்க தேவை இந்த மத பிளவுவாதம். அதன் மூலமாக இங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். அதுதான் இவர்களுடைய தேவையாக இருக்கிறது, இவர்களுடைய அவசியமாக இருக்கிறது. அதற்கு எதிராகத்தான் இன்னைக்கு மதுரையுடைய மக்களும் சரி, தமிழகத்தினுடைய மக்களும் சரி கொதித்தெழுந்திருக்கிறாங்க. இதுல இன்னொன்னு, அந்த கோயிலுடைய பட்டர்கள், சிவாச்சாரியார்கள் எல்லாமே வந்து இங்க இந்த தீபம் ஏற்ற முடியாது, அது ஆகம விதிகளுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு குறிப்பாக அந்த Thiruparankundram மலை கோயிலினுடைய தலைமை பட்டர் செல்வம் பட்டர் வந்து எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னு சொன்னா, சிவாகமங்களில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவானது விசேஷமான முறையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தகைய திருக்கார்த்திகை அன்று அதிவாசங்களுடன் கூடிய தீபத்தை திருக்கோயில் கோபுரங்கள், மண்டபங்கள், பிரகாரங்கள், திருக்கோயில் சமீபத்தில் உள்ள மலைகள், கிரிவல பாதைகள் ஆகிய இடங்களில் தீபம் ஏற்றுவது சிறந்த பலன்களாக அமைகிறது. மேலும் கார்த்திகை மாதம் வருகின்ற கார்த்திகை நட்சத்திரத்திலோ அல்லது பௌர்ணமியிலோ தீபம் ஏற்றுவது உத்தர காமிகா காமத்தில் கூறப்பட்டுள்ளது. இதர நாட்களில் செய்யப்படுவது விசேஷமான சொல்லப்படவில்லை என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து செல்வம் பட்டர் வந்து தெரிவித்திருக்கிறது. இப்படி வந்து அங்க பல கோயில்களில் இருக்கக்கூடிய பட்டர்கள், சிவாச்சாரியர்கள் வந்து கடிதங்களை எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா இர இரண்டாவது நாளும் வந்து இவர்கள் தீபம் ஏற்றணும்னு சொல்லி மலைக்கு வந்து போறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆகமம், ஆகம விதிகளின்படி இரண்டாவது நாள் மூணாவது நாள் எல்லாம் மலையில போய் தீபம் ஏற்ற முடியாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் வந்து நாங்க நினைச்சது தான் சட்டம், நாங்க சொல்றது தான் ஆகம விதி, நாங்க சொல்றதை நாங்க மீறுவோம் அப்படின்னு சொல்லி பலவிதமான வேலைகளை வந்து தொடர்ந்து இங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய வேலையை அடித்து நொறுக்கக்கூடிய, இவர்களை காலி பண்ணக்கூடிய வேலையை தமிழக அரசு திறத்தோடும் துணிவோடும் வந்து பண்ணிட்டு இருக்கு. தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறது. இந்த உச்ச நீதிமன்றத்துல இன்னும் இரண்டு நாட்களில் இந்த வழக்கு வரப்போகிறது. இந்த வழக்கு எப்படி வரப்போகிறது அப்படிங்கிறத இன்னும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இதுல நிச்சயமாக தமிழக மக்கள் தமிழக அரசோடு இருக்கிறார்கள். மத நல்லிணக்கத்தோடு தமிழ்நாடு இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புறாங்க அப்படிங்கிறது தான் தெளிவான விஷயமாக இருக்கிறது. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.